UTK channel சார்பாக உலகத்தமிழனின் குரல் திருவாரூர் கோ கீதா பேசுகிறேன். ராபர்ட் ஐன்ஸ்டீன் அவர்களை பற்றி எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி ஆட்டம் பாம்புக்கு காரணமான E = mc² கொடுத்ததாகட்டும், photo electric effect, theory of relativity, பெரிய அறிஞர். 1879ஆம் வருஷம் ஜெர்மனியில் யூத குடும்பத்தில் பிறந்தவர். அவரை நம்ம என்ன நினைக்கிறோன்னா பேரறிஞர் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் 3 வயசு வரைக்கும் அவருக்கு பேசவே வரல, ரொம்ப மெதுவாக தான் பேசுவாராம். பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பொழுது எல்லா ஆசிரியர்களுக்கும் அவரை பார்த்தாலே கொஞ்சம் பிடிக்காதாம், ஏன்னா மந்தமாக இருக்கிறதால. அவர் 6 வயசாக இருக்கும்பொழுது அவருடைய அப்பா வந்து ஒரு காம்பஸ் பாக்ஸ் வாங்கி கொடுக்குறாரு. அந்த காம்பஸ் பாக்ஸை கையில் வச்சு அவர் பார்க்குறாரு, எந்த பக்கம் நகர்ந்தாலும் அந்த முள் நகருது, அப்போ ஏதோ ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு அதில் ஒரு ஆர்வம் வருது. அவங்க அம்மா ரொம்ப கம்பல் பண்ணி அவரை வயலின் கற்றுக்க வைக்கிறாங்க. அப்போ அவங்க அப்பாவுக்கு தொழிலில் நிறைய நஷ்டம் வருது. அதனால் ஜெர்மனியில் இருக்கிற முனிக்கிலிருந்து இத்தாலியில் மிலனுக்கு பக்கத்தில் இருக்கிற பாவியா அப்படிங்கிற ஊருக்கு போகிறாரு. அங்கே அவருடைய சித்தப்பா ஜேக்கப்பும் இன்னொரு ஃப்ரெண்டும் சேர்ந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க. ஜூரிக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஊரில் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகளெல்லாம் டாக்குமெண்டேஷன், அதாவது பதிவுகளாக ஆவணங்களாக செய்கிறாரு. அப்போ அவருக்கு நிறைய நேரம் கிடைக்குது. அப்போ அந்த அறிஞர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்குது. இவருடைய அறிவையும் அவரால் நல்ல விருத்தி செஞ்சுக்க முடியுது. சுவிட்சர்லாண்டில் இருக்கிற ஸ்விஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் நுழைவுத் தேர்வு எழுதுறாரு. ஆனால் நுழைவுத் தேர்வில் அன்னைக்கு அவர் என்ன ஆயிட்டார், தோல்வி அடைஞ்சிடுறாரு. ஆனாலும் இவருடைய ஃபிசிக்ஸ் மேத்ஸ்னுடைய அறிவை பார்த்து அந்த ஸ்விஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஒரு வருஷம் வேறு எங்கேயாவது போய் படிச்சுட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாமே இல்லாமல் நீங்கள் அடுத்த வருஷம் வந்து இந்த கல்லூரியிலேயே படிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு வருஷம் கழித்து அவர் வந்து படிக்கிறாரு. இவருடைய சொந்த வாழ்க்கையை பார்த்தோம்னா, முதல்ல ஒரு பெண்மணியை மிலவா அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அப்புறம் அவங்கள டைவர்ஸ் பண்ணிவிட்டு எல்சாவை திருமணம் செஞ்சுக்கிறாரு. இப்போது இவருக்கு ஒரு பெண் குழந்தை லைசான்னு பிறக்குது. அது 2 வயசுல இறந்துருது. 2 குழந்தைகள், ஆண் குழந்தைகள் இருக்காங்க, மகன்கள் இருக்காங்க. ஒருத்தருடைய பேர் ஹான்ஸு, இன்னொரு பேர் எட்வர்ட். இப்போது ஜெர்மனில் ஹிட்லருடைய ஆட்சி நடக்குது. அப்போது யூதர்கள் எல்லாரும் கொல்லப்படுறாங்க, சித்திரவதைக்கு ஆளாக்குறாங்க. அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவுக்கு, யூஎஸ்ஏக்கு அவர் இடம்பெயர்றாரு. அங்கே யூஎஸ்ஏ கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஒரு ஆட்டம் பாம்பை கண்டுபிடிங்க. இப்போது இந்த ஹிரோஷிமா நாகசாகியில் என்ன ஆகுதுன்னா குண்டு வீச்சு நடக்குது. அப்போ மக்கள்லாம் அல்லல் படுறாங்க. அப்போ அவருக்கு மனசுக்குள்ளே ரொம்ப வேதனை ஆடுறாரு. நம்ம கண்டுபிடிச்ச ஒரு கண்டுபிடிப்பு இப்படி ஒரு அழிவான பாதைக்கு போகுதே அப்படின்னு நினச்சாரு. அதனால் அவருடைய வேதனை வந்து ரொம்ப அதிகமாச்சு. 1921இல் இவருக்கு நோபல் பிரைஸ் கிடைக்குது. எதுக்காக கிடைக்குதுன்னா ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்டால் கிடைக்குது. அதுக்கப்புறம் இவர் வந்து கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்புகள் எல்லாமே இன்னமும் அறிவியல் விஞ்ஞானிகளால் பாராட்டு பெற்றுட்ருக்கு. இறந்த பிறகு கூட நிறைய கான்ட்ரவர்சிஸ் வந்துச்சு. தாமஸ் எல் ஹார்வே அப்படிங்கிற ஒரு பேத்தாலஜிஸ்ட் என்ன பண்ணுறாருன்னா இவருடைய மூளையை மட்டும் எடுத்து வச்சுட்டாரு. அப்போ அந்த மூளையை வந்து அவர் வந்து ஒரு 240 துண்டுகளாக வெட்டி அதை பார்க்கும் பொழுது அதில் நியூரான்களுடைய எண்ணிக்கை 17% அதிகமாகவும் பராட்டல் லோப் அப்படிங்கிறது வந்து 20% அதிகமாகவும் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இவரை பற்றிய நிறைய கதைகள் இருக்குது. ஒரு இன்டர்வியூவில் ஒரு நிருபர் கேட்குறாரு, ஸ்பீட் ஆஃப் சவுண்ட் என்னன்னு உங்களால் சொல்ல முடியுமா? அப்போ ஐன்ஸ்டீன் சொன்னாராம், இதெல்லாம் புத்தகத்திலேயே எழுதியிருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் மனிதன் என்பவன் எதில் இருக்கணும்னா ட்ரைனிங் ஆஃப் மைண்டு, நம்மளுடைய மூளையை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கணுமே தவிர இந்த மாதிரியான மனப்பாடங்களில் இருக்கணும்னு தேவையில்லை அப்படின்னு சொன்னாராம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, கல்விங்கிறது நம்ம மனப்பாடம் பண்ணி எழுதுறதுல மட்டும் இல்லை. ஐன்ஸ்டீன் போன்ற பேரறிஞர்களே அவர்களுடைய மூளை எப்படி உபயோகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, இது எப்படி மக்களுக்கு பயன்படும், இது வாழ்க்கைக்கு எப்படி பயன்படும் அப்படிங்கிற ஒரே ஒரு நினைவோட மட்டும்தான் இருந்திருக்காங்க. இந்த ராபர்ட் ஐன்ஸ்டீனுடைய அந்த E is equal to mc square அப்படிங்கிற அந்த ஃபார்முலாவால் மட்டும்தான் இன்றைக்கி நம்ம கண்டுபிடிச்சிருக்க ஆட்டம் பாம், எல்லா நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் எல்லாமே இதை பொறுத்து தான் அமைஞ்சிருக்கு. இந்த ராபர்ட் ஐன்ஸ்டீன் அவர்களுடைய ஒவ்வொரு செயலுமே நிறைய கதைகள் இவரை பற்றி இருக்கும். அதாவது ஒரு நாள் வகுப்படுத்திக்கிட்டே இருக்கும் பொழுது ஒன்றை ஒன்றால் பெருக்கி ஒன்று, ஒன்றை ரெண்டால் பெருக்கி ரெண்டு இப்படி சொல்லிக்கிட்டே வரும் பொழுது 9 இதை சரியாக சொல்லிவிட்டு 10வது விஷயத்தை அவர் தப்பாக சொல்லும் பொழுது அந்த வகுப்பே சிரிச்சிச்சான். அப்போ அவர் திரும்பி சொன்னாராம், 9 முறை நான் சரியாக சொன்னபோது நீங்கள் யாருமே வந்து என்னை வந்து பாராட்டலை, ஆனால் ஒரே ஒரு தப்பு செய்யும் பொழுது என்னை நீங்கள் சுட்டி காட்டுறீங்க, இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. அதனால் 99 முறை தோற்று போனாலும் நான் 100வது முறை வெற்றி பெற்று விடுவேன் அப்படின்னு ராபர்ட் ஐன்ஸ்டீன் அவர்கள் சொன்னதாகவும், இன்னும் ஒரு பூனைக்குட்டி கதை கூட சொல்லுவாங்க. ஒரு பெரிய துளையும் ஒரு பக்கத்தில் ஒரு சின்ன துளையும் போட்டிருந்தாரா. இது ஏன்னு கேட்டதுக்கு, பெரிய துளை வழியாக பெரிய பூனையும் சின்ன துளை வழியாக சின்ன பூனையும். இது ஒரு புனைக்கதையாக கூட இருக்கலாம். 1955ஆம் ஆண்டு இவருடைய பூத உடல் உலகை விட்டு பிரிந்தாலும் அவர் விட்டு சென்ற அந்த கண்டுபிடிப்புகள் ஒவ்வொரு மனிதனுடைய உயிரிலும் கலந்திருக்கு.